வெல்கம் டு தேவிஸ் கிச்சன் இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு டின்னர் ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் சப்பாத்தியும் அதுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கடலை கிரேவின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இது பிகினஸ் கூட டக்குன்னு செய்யலாங்க வேலையும் சீக்கிரமாக உங்களுக்கு முடியும்னு நினச்சிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்களாக்கா அக்கா எது ஃபஸ்ட்டு எப்படி செய்கிறேன் ரெண்டாவது எப்படி பண்ணுறேன்னு அந்த வேலையெல்லாம் நீங்கள் நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கலாம் சூப்பராக டக்குன்னு அடிப்படையில் ரொம்ப நேரம் கஷ்டப்பட வேண்டாங்க ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்னாலும் சரி டின்னர்னாலும் சரி ஈஸியாக செஞ்சுருவீங்க வெளியே வந்துடுவீங்க அதுக்கு வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்களாக்கா அழகாக நீங்கள் சமையல் கற்றுக்கறலாங்க சின்ன சின்ன டிப்ஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணனாலே போதும் நீங்கள் பத்து பேர்னாலும் சரி பதினஞ்சு பேர்னாலும் நீங்கள் பிளானிங் பண்ணிட்டீங்களாக்கா அசால்ட்டாக சமைக்கலாம் மழைப்பே தெரியாது இவ்வளோ தானான்னு தோணுங்க அந்த மாதிரி தான் நம்ம நான் போடுற வீடியோவில் எல்லாேருமே எல்லா வீடியோலையுமே நான் அப்படி தான் நான் சொல்கிறேங்க நீங்கள் சமையல் பார்த்திங்கன்னா ஈஸியாக கற்றுக்கிறலாம் ஈஸியாக பிளானிங் பண்ண உங்களுக்கு ஒரு முணுக்கங்களை நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணாமல் பார்த்தீங்களாக்க நீங்கள் கற்றுக்கறலாம் வீடியோ பிடிச்சிருந்தால் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க ஒரு பவுலில் அரை கப் மைதா அதையும் சேர்த்துக்கோங்க கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன் இப்போ அதையுமே நம்ம சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சீனி இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க பார்த்தீங்களா ஏறங்க இப்போ இது இருக்கட்டும் இப்போ இதில் கடலை நான் ஊற போட்டு எட்டு மணி நேரமும் ஊற போட்டு எடுத்துருக்கேன் இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இதில் கடலை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க தண்ணி சேர்த்துட்டு இதில் நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் ஒரு மிளகாய் பூண்டு இஞ்சி இடித்து ஒன்றும் பாதியமாக எடுத்துருக்கேன் இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம் இதில் பூ பட்டை கிராம்பு ஏலக்காய் எடுத்திருக்கேன் இதையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ப்ரெஷர் போட்டுக்கலாம் ஸ்டவ் பண்ணி நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாங்க இப்போ நம்ம கடலையும் வேக வச்சு எடுத்தாச்சுங்க இப்போ மாவு நம்ம ஃபஸ்ட்டு மாவு பசிஞ்ச வச்சு பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு நல்லா ஊறிட்டு இருக்குங்க நி நீங்கள் சமையல் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் அக்கா எந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்கிறேன் எந்த வேலையை ரெண்டாவது செய்கிறேன் நீங்கள் அந்த சமையல் நுணுக்கங்கள் படிச்சுக்கிறீங்க டக்கு டக்குன்னு ஈஸியாக நீங்கள் செஞ்சு சமையல் வேலையை முடிச்சிடலாம் ஏன்னா இந்த சின்ன சமையலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பத்து பேர் கூட இந்த டெக்னிக் தெரிஞ்சால் பத்து பேர் கூட ஈஸியாக மழைப்பில்லாமல் சமைச்சிடுவீங்க தான் வீடியோவை முழுசாக பாருங்கள் எப்படி அக்கா ஏதாவது ஃபஸ்ட்டு செய்கிறேன் எது ரெண்டாவது செய்கிறேன் நீங்கள் அதை பார்த்துக்கிட்டீங்களாக்கும் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பத்து பேர் கூட அசால்ட்டாக சமைப்பீங்க அதாவது பிளானிங் நீங்கள் வச்சுக்கிட்டிங்களாக்கும் சூப்பராக சமையலில் நீங்கள் தான் பேசிட்டுங்க இப்போ இதை நம்ம பெசஞ்சுக்கிறலாம் ரெண்டாவது ஒரு கடோ ஜஸ்ட்டு ஒன்று கை வச்சு இந்த கை வச்சு தான் நான் எப்பயுமே சொல்லணும் இதை வச்சு நீங்கள் பெசாக்கா சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக வருங்க இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் வீட்டில் சப்பாத்தி மெதுவாக இருக்குன்னு சொல்லுவாங்க இது இருக்கட்டும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் மாவு சக் பூரிக்கு போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் டக்கு டக்குன்னு நம்ம உரு உருண்டை பிடிச்சி போடுன்னா ஒரு ஒரு உருண்டையாக பிடிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிக்கோங்க ரோல் பண்ணிட்டு சப்பாத்திக்கு தேவையான உருண்டை எவ்வளோ நம்ம பெருசாக சிறுசாக சிலவர் பெரிய சப்பாத்தி போடுங்க சிலவர் சின்ன சப்பாத்தி போடுங்க மீடியம் அந்த அளவுக்கு சைஸு நீங்கள் கட் பண்ணிடுறேன் டக்குன்னு பார்த்தீங்களா உருண்டை ஒன்றுன்னா பிடிச்சி நேரத்தை வேஸ்ட்டு பண்ணுறத விட இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ சமைச்சாலும் அரை மணி நேரத்தில் நீங்கள் இதில் வெளியே வந்துடுவீங்க ப்ளான் மட்டும் பண்ணி சமைச்சிங்களாக்கும் அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சு சப்பாத்திக்கும் உருண்டை எடுத்தாச்சு இந்த டிப்ஸு இதெல்லாம் அக்கா சொல்கிறது பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க ஒரு லைக் கொடுங்க ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஒரு பிளேட்டில் எண்ணெய் எடுத்துருக்கேன் நான் எப்போயும் எண்ணெயில் தொட்டு தாங்க நான் சப்பாத்தி போடுவேன் நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க இதை எடுத்துக்கிறோம் இப்போ நம்ம சப்பாத்தி பருத்தி எடுத்தாச்சுங்க அதே மாதிரி உங்களுக்கு எதனாலும் டிப்ஸு தெரிந்தால் எனக்கு சொல்லுங்கள் அது எனக்கு தெரியாது உங்களுக்கு தெரியும் இல்லையா அப்போ அதை சொல்லுங்கள் நானும் அதையுமே நான் எடுத்து செய்கிறேங்க நல்லது சொல்கிறாங்க சின்னவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல பெரியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல நல்லது சொன்னால் நம்ம பெரியவங்க கேட்டுக்கொடணுங்க நீங்கள் எதுனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் இப்படி செய்யுங்கக்கா அப்படி சொல்லுங்கள் நான் அதையுமே நான் கேட்டுக்கிறேன் இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறலாம் இப்போ இந்த பக்கம் தோசைக்கு சூடாக்கி வச்சுருக்கங்க இப்போ நம்ம போட்டுக்கலாம் போட்ட திருப்ப வேண்டாம் இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம் எண்ணெய் தடவி இப்படி போட்டுக்கோங்க சப்பாத்தி பார்த்தீங்களா எண்ணெயெல்லாம் நம்ம சூடாக்கி ஊற்றலங்க வெறும் வெறுப்பான சப்பாத்தி தண்ணி ஊற்றி தான் நம்ம பசஞ்சோம் பின்னா நான் சொன்ன மாதிரி கை எப்படி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா அந்த மாதிரி பசங்க இந்த மாதிரி பூ சப்பாத்தினாலும் சரி பூரினாலும் இந்த மாதிரி சூப்பராக வருங்க இந்த கை மட்டும் ப்ரெஷ் பண்ணி கொடுத்து கொடுத்து பிசைஞ்சவங்களுக்கு சூப்பராக சப்பாத்தி சாஃப்டா வரும் வீட்லேயே கேட்பாங்க இவ்வளோ சாஃப்டா இருக்குங்க சும்மா இப்படி நம்ம விரல வச்சு பசைஞ்சோன்னு வச்சுக்கோங்க சாப்பிட்டு கிடைக்காது இப்போ சப்பாத்தி எடுத்தாச்சு இதே போல் இருக்கிற சப்பாத்தி நம்ம போட்டுக்கலாம் இப்போ சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு இப்போ நம்ம அடுத்து கடலை கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோங்க வைக்க ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்தாச்சு நம்ம கடலை வேக வச்சிருந்தோம் பார்த்திங்களா இப்போ கடலை கிரேவியும் வச்சுக்கலாம் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி மட்டன் மசாலா பொடி மிளகா பொடி ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டு நான் நம்ம வேக வச்சுருக்கோம் இப்போயும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன் இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கேங்க சீனி சட்டி இப்போ அதில் நம்ம நான் தேங்காய் எடுத்திருக்கேன் நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் வைங்க கடலைக்கறி நல்லா இருக்கும் இல்லை வீட்டில் நம்ம வீட்டில் எண்ணெய் எண்ணெய் இருக்கும் அது வைங்க இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சுங்க சிம்மில் போட்டுக்கோங்க இப்போ இதை நம்ம பொடிலாம் சேர்த்துக்கலாம் ஏற்கனவே இஞ்சி பூண்டு இடித்து நம்ம சேர்த்துருக்கோம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மசாலாவை இதில் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் நல்லா சிம்மில் போட்டுக்கிறோம் கை ஃப்ளேமில் வைக்காதீங்க அப்படி இது நல்ல மசாலா எண்ணெயில் வெந்துடும் அவ்வளோதாங்க ரொம்ப உனக்குது இப்போ நம்ம வச்ச கடலை கிரேவியை நம்ம தூக்கி ஊற்றிக்கிறலாம் இதில் கொஞ்சம் கருவேப்பை சேர்த்துக்கோங்க கடலைக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க நம்ம எதுவுமே கடலை குளம் போடலை அதனால உப்பு போட்டுக்கோங்க கிரேவிக்கு தக்கன இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம் இந்த மாதிரி நம்ம கிரேவி இன்னைக்கு நான் வச்ச மாதிரி வைக்கும்போது நல்லா உங்களுக்கு கிரேவி நல்லா தன்மை இருக்குங்க நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும் நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அந்த வெங்காயம்லாம் கடலையே வந்து அஞ்சு விசில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தீங்கனாக்கா சூப்பராக வந்துடும் இப்போ கடலை கிரேவி நம்ம ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க அவ்வளோ தான் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு அருமையான கடலை கிரேவியும் சப்பாத்தியும் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க டின்னர் ரெசிபி தான் அருமையாக இருக்குங்க அவ்வளோதான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் இன்றைக்கி நான் வச்ச மெத்தேடில் கடலை கிரேவி வச்சு பாருங்கள் அட்டவாசமாக இருக்கும் இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு டின்னர் ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களாக்கா அக்கா எப்படி ஃபஸ்ட்டு எதை வச்சு ரெண்டாவது எப்படி வச்சேன்னு நீங்கள் இந்த சமையல்லாம் நீங்கள் நுணுக்கமாக முழுசாக வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த சமையல் டெக்னிக் தெரியுங்க நீங்கள் இன்றைக்கி இந்த மாதிரி நினைக்கி அக்கா எப்படி ஃபஸ்ட்டு மாவு பிசஞ்சு எப்படி கிரேவி வச்சேன் எதை ஃபர்ஸ்ட்டு செஞ்சேன் எதை ரெண்டாவது செஞ்சேன்னு இந்த வீடியோ புதுசாக பார்த்தீங்களாக்கும் தெரியுங்க இதில் நீங்கள் சின்ன சின்ன சமையல் டெக்னிக் பிடிச்சிட்டா நீங்கள் பத்து பேர் கூட அசால்ட்டாக சமைச்சிடலாங்க ஒரு பிளானிங் தான் நீங்கள் இதை பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு கிடச்சிங்க வீடியோ பிடிச்சிருந்தா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ